புறநடு அதனால் புற புற நடுவை அறமுற வகுத்த Arutperunjothi. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
இன்று 533, 534க்கான உரை விளக்கம். புறநடு அதனால் புறப்புற நடுவை அறமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உலக வெளியில் புறநடு என்பது அண்டத்தில் சந்திரனாகவும் பிண்டதேகத்தில் மனோகரணமாகவும் உள்ளதாகும். சந்திரனின் இயல் செயல்களை ஓர்ந்து புறப்புறமாகிய ஐம்பொறி உடம்பில் புறவாழ்வில் ஏற்படும் நன்மை தீமைகளை அறிந்து கொள்ளக்கூடும். இது ஜோதிட முறையால் காணும் வழி அன்று. அகத்தேயுள்ள அருட்ஜோதியை திடமாக கண்டு கொண்டு வாழ்வில் அறமுற இன்பம் பெற விளக்கும் வழியாகும். சுத்த சன்மார்க்கர்கள் அருள்நாட்டம் உடையவர்கள் ஆகையால் புறக்கலை கொள்கைகளில் நாட்டம் கொள்ளார். இதுதான் புறநடு அதனால் புறப்புற நடுவை அகரமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.